கண்ணதாசன் எம்எஸ்வி இருவரின் ஆசைகளையும் ஒரே நேரத்தில் நிறைவேற்றிய பாடல். அட செம மாசா இருக்கே. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு எம்எஸ் விஸ்வநாதன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1950களின் தொடக்கத்தில் ஹிந்தி கவிஞர் பிரதீப் ஒரு படத்திற்கு பாட்டு எழுதி கொண்டு இருக்கிறார். அப்போது கவியரசர் கண்ணதாசன் அவரை எதர்ச்சியாக சந்திக்கிறார். அந்த பாடலை பற்றி கேட்கிறார். அப்போ அவர் ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை கண்ணதாசனிடம் சொல்கிறார். அது அவருக்கு மனதில் ஆழமாக பதிந்து விடுகிறது. அப்புறம் இதே மாதிரி ஒரு பாடலை எழுதணும்னு நினைக்கிறார். இந்த சம்பவம் நடந்து பல ஆண்டுகளானது. எம்.எஸ். விஸ்வநாதன் இசையமைப்பாளர்களிடம் உதவியாளராக இருந்த நேரத்தில் ஒரு நாள் பீச்சில் நடந்து சென்றாராம். அப்போது அங்கிருந்த மீனவர்கள் அலுப்பு தெரியாமல் இருப்பதற்காக ஒரு மெலடி சாங்கை பாடிக்கொண்டிருந்தார்களாம். அதை பார்த்த எம்எஸ்விக்கு நாமும் இதே போல ஒரு பாடலை உருவாக்கணும்னு மனசுக்குள்ள நினைத்தாராம். இந்த சம்பவம் நடந்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டதாம். 1961இல் பீம்சிங் படம் இயக்கும் போது ஒரு பாடலுக்கான சுச்சுவேஷனை சொல்கிறார். அப்போது கண்ணதாசன் நினைத்ததும் எம்எஸ்வி நினைத்ததும் ஒன்றாக அரங்கேறுகிறது. அது என்ன படம், என்ன பாடல்னு பார்க்கலாம். 1961ஆம் வருடம் சந்திரபாபுவுடன் கதை விவாதம் நடந்தது. இயக்குனர் பீம்சிங்கிடம் ஒரு படத்தின் கதை சுருக்கத்தை சந்திரபாபு சொன்னாராம். இந்துவா பிறந்து ஒருவன் பெற்றோரை பிரிந்து இஸ்லாமியரா வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. அவன் ஒரு கிறிஸ்துவ பெண்ணை காதலித்து திருமணம் செய்கிறான். இப்படி ஒரு வித்தியாசமான கதை. ஆரம்பத்தில் சந்திரபாபு தான் நடிப்பதாக இருந்ததாம். அதன் பிறகு வந்த பிரச்சனையால் சிவாஜி நடித்தாராம். சிவாஜிக்கு 3 மதங்கள் சார்ந்த வாழ்க்கை வாழ்ந்து வந்ததால் அவரது மனதில் இப்படி எண்ணம் தோன்றியது. எப்படி இந்த மனிதன் பிரிந்து போகிறான், ஏன் சாதி மதம் என்று ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கி வைத்துள்ளான், ஏன் இந்த உலகம் இப்படி கெட்டு போனது என்று சிவாஜி பாடுவது போன்ற பாடல். பீம்சிங் பாடலுக்குரிய விளக்கத்தை சொன்னதும் கண்ணதாசனுக்கு ஹிந்தி கவிஞர் சொன்ன ஞாபகம் வருகிறது. ஆஹா, எவ்வளவு நாள் நினைத்தோம், அதற்கான சூழல் இப்போது வந்துவிட்டது என்று கண்ணதாசன் அந்த பாடலை எழுதி கொடுத்து விட்டாராம். அப்போது எம்எஸ்விக்கு அந்த பாடலை பார்த்ததும் அவர் கொஞ்ச நேரம் அமைதியாகி விடுகிறார். பல ஆண்டுகளுக்கு முன்னால் அவர் உருவாக்க வேண்டும் என்று நினைத்த பாடல் அதுதான் என்று முடிவு பண்ணினார். அந்த பாடலில் விசில் சத்தம் சம மாசாக கொடுத்திருப்பார் எம்எஸ்வி. பாடல் வெளியாகி மிகப்பெரிய வெற்றி பெற்றது. படத்தின் பெயர் பாவ மன்னிப்பு. அது எந்த பாடல் என்றால், வந்த நாள் முதல் இந்த நாள் வரை வானம் மாறவில்லை, வான்மதியும் மீனும் கடல் காற்றும் கொடியும் சோலையும் நதிகள் மாறவில்லை, மனிதன் மாறிவிட்டான் மதத்தில் ஏறிவிட்டான் என்ற பாடல் தான் அது. கண்ணதாசன் அவர்கள் பல வருடங்களுக்கு முன்னாடி இது போன்ற ஒரு பாடல் எழுதணும்னு நினைச்சிருக்காரு. அதே போலதான் எம்எஸ்வி அவர்களுக்கும் ஒரு சமயத்துல இந்த மாதிரி பாடலுக்கு இசையமைக்கணும்னு தோணியிருக்கு. அதே போல அவர்களுக்கு இந்த படத்துல அதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு வந்து கிடைச்சிருந்தது. இந்த பாடலை நீங்க கேட்டிருக்கீங்களா? உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய எந்த பாடல் வரிகள் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.